அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான கேள்வி என்னன்னா, உறவுகள் மேம்பட நான் அன்பிலே இருந்தால் மட்டும் போதுமா, இல்லை அன்பை வெளிப்படுத்தி கொண்டே இருக்க வேண்டுமா? அன்பை வெளிப்படுத்தினால் உறவுகள் மேம்படுமா, இல்லை வெறும் அன்பிலே இருந்தால் மட்டுமே உறவுகள் மேம்படுமா அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு கேள்வி, உறவுகள் மேம்பட அப்படிங்கிறத விட முழுக்க தன் வாழ்க்கை நிம்மதியாக சந்தோஷமாக செல்வதற்கு அன்பிலே இருந்தால் மட்டும் போதுமா, இல்லை அன்பை வெளிப்படுத்தணுமா அப்படின்னு ரெண்டு கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ இப்போ வந்து இது ரெண்டும் மிக்ஸ் ஆகி தான் இருக்கணும். ஸோ ஆனால் சில நேரங்களில் அன்பிலே இருந்தால் மட்டும் போதும். தனக்கு ரோல் இல்லாத இடத்தில் தன்னை யாரும் வந்து கேட்கல, தன்னை யாரும் மதிக்கலை, தன்னை வந்து எல்லாரும் முட்டாளுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க உறவுல அப்படிங்கும்போது பூரணமான அன்புல இருந்தா போதும், வெளிப்படுத்த வேண்டாம், அவங்கள வந்து சொல்லி திருத்த வேண்டாம். ஆனா வெளிப்பாடு என்பது பிரார்த்தனையாக இருக்கலாம், அப்படிதான் வெளிப்படுத்த முடியும். அந்த வெளிப்பாடு அப்படிங்கிறத நீங்க தவறா புரிஞ்சுக்கிட்டு அவனுக்கு அறிவுரை சொல்லுகிறேன், அவனுக்கு நான் வந்து என்னால் ஆன உதவியை செய்கிறேன், அவன் தான் நம்ம உதவியை கேட்கல, நம்மளுடைய அட்வைஸ் கேட்கல, ஸோ அவர் நம்மளை மதிக்கலை அப்படின்னு அந்த ரோல். அப்போ என்ன ஆச்சுன்னா நமக்கு அங்கே ரோல் இல்லை. அப்போ அங்கே நம்ம ரோல் என்ன? பிரார்த்தனை பண்ணலாம், அவனுக்காக இல்லை, எல்லோருக்காகவும். அது என்ன எனது எல்லோருக்காகவும் ஒரு பிரார்த்தனை, அதில் அவனும் வந்துருவான். ப்ளஸ் அங்கே நான் அன்பிலே இருக்கின்றேன், அதுதான் அந்த பிரார்த்தனை தான் அன்பின் வெளிப்பாடாக வருகிறது. அப்ப அந்த வெளிப்பாடுங்கிறத சரியா புரிஞ்சுக்கிறணும். வெளிப்பாடு அப்படிங்கிறத நான் வாங்கி கொடுத்துடணும், அவங்களுக்கு கரெக்டாக செஞ்சிடணும், அவங்ககிட்ட வந்து நாலு தடவை I love யூன்னு சொல்லணும் அப்படின்னு நம்மளா வந்து வெளிப்பட்டு தான் ஆகணும் அப்படிங்கிறது அந்த ரோல் இருக்கா இல்லையா அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் இருக்கு. அப்ப நான் அன்பிலே இருக்கிறேன், உறவில் இருப்பவர் வந்து என்னை மதிக்கின்றார், அது போக அவர் உண்மையிலே கஷ்டப்படுகிறார் அப்படின்னு எனக்கு ஒரு ரோல் வந்தா, இல்லை பிரேமையின் மிகுதினாலேயோ அல்லது அவர்கள் பிரார்த்தித்து கேட்டுக்கொண்டதுனாலேயோ அப்படின்னு வருது இல்லையா? ஸோ அந்த ரெண்டு இருந்தாதானே என்னால் அங்கே வெளிப்படுத்த முடியும். அந்த ரெண்டு இல்லைன்னா வெளிப்படுத்தலாம், பிரார்த்தனை மூலியமாக வெளிப்படுத்தலாம். அப்ப கண்டிப்பாக வெளிப்படுத்தணும் அன்பு இருக்கும்போது, அது பிரார்த்தனையாக வெளிப்படுத்தணும். ஆனா அப்படி இல்லாமல் ஒரு அன்புடன் இருக்கிறார், அவர் நம்மை எதிர்பார்க்கிறார், நம்மை மதிக்கிறார் அப்படின்னா அங்கே அன்பை வெளிப்படுத்த வேண்டும். இதுல என்ன பிரச்சனை என்னன்னா, நம்மால் வந்து இந்த விருப்பு இருக்கிற இடத்துல வெளிப்பாடு மிகுதியா இருக்கும் அன்பை இருப்பதை விட. இந்த விருப்பு வெறுப்பு உள்ள வரும்போது வர்ற பிரச்சனை என்னன்னா, இந்த விருப்பு அதிகமா இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு அப்படின்னா அன்பு கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும். உடனே இவன் வந்து I love you நூறு சொல்லுவான், நூறு கவிதையை எழுதுவான், அப்புறம் வந்து அதை வாங்கி தரேன் இதை வாங்கி தரேன், பிடிக்கலன்னாலும் வாங்கி தந்துடுவான், தன்னால முடியலைன்னாலும் வாங்கி தந்துடுவான், கடனை வாங்கி கூட வாங்கி தந்துடுவான், அன்பை வெளிப்படுத்துறாராம். எக்ஸாஜிரேஷன் சொல்லுவாங்க இல்லையா? அப்ப இருக்கிற அன்பை தானே வெளிப்படுத்தணும். அப்போ இல்லாதையும் சேர்த்து வெளிப்படுத்துவான் விரும்பி விருப்பு இருந்தால்.
வெறுப்பு இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, பிடிக்கல ஆனாலும் என்ன பண்றது, அப்ப நான் அன்புடன் இருக்கணும் அப்படின்னா எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கள வந்து நான் மனசார அன்புல இருக்கிறேன், அவங்கள ஒன்றும் தப்பா நினைக்கல. அவன் என்ன அவன் வெளிப்படுத்தவே மாட்டான். வெளிப்படுத்த வேண்டிய இடத்துலயும் வெளிப்படுத்த மாட்டான். இவன் வெளிப்படுத்தாத இடத்திலும் வெளிப்படுத்தி விடுவான் விருப்புல இருந்தா. ஸோ இதை நீங்க வந்து கரெக்டா நியூட்ரல் நியூட்ரலைஸ் பண்ணிக்கிறணும். அப்ப அன்பு வெளிப்பாடு அப்படிங்கிறது ரெண்டு அவசியம்தான். அப்ப அன்பும் இருக்கணும், வெளிப்பாடு இருக்கணும். ஆனா சில இடங்களில் அன்போடு இருந்தாலே போதும், ஏன்னா அங்க ரோல் இல்லை, அந்த வெளிப்பாடு பிரார்த்தனையாக வந்துவிடும். சில இடங்களில் கண்டிப்பாக தேவைன்னு, அது பகைவனாக இருந்தாலும் சரி, அங்க தேவைன்னு வரும்போது கண்டிப்பாக நான் வந்து நான் வெளிப்படுத்தி தான் ஆக வேண்டும். தேவையில்லாத இடத்தில் நான் வந்து வெளிப்படுத்தாமல் பிரார்த்தித்து தான் இருக்க வேண்டும். அப்ப இந்த தேவை தேவையில்லைங்கிற பொறுத்து தான் வெளிப்பாடு இருக்கணும். ஆனா இங்க விருப்பும் வெறுப்பும் உள்ளே வரும்போது என்ன ஆகுனா, இருக்கிற அன்பைப்படு வெளிப்பாடு ஜாஸ்தியா இருக்கும், வெறுப்புல வந்து வெளிப்பாடே இருக்காது. எல்லாத்துக்கும் நான் வந்து அன்போட இருந்துக்கிறேன்னு சொல்லி ஏமாத்திட்டு இருக்க முடியாது. எங்கு அன்பு இருந்தாலும் அது கண்டிப்பாக வெளிப்படும். அது பிரார்த்தனையாக வெளிப்படும், இல்லைன்னா ஒரு ஆசீர்வாதமாக வெளிப்படும், இல்லை வாழ்த்துக்களாக மனசுக்குள்ளே வெளிப்படும். ஸோ அது வெளிப்பட்டு விடும். ஆனா அது எப்படி வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறத நம்ம வந்து பிசிக்கலா அவர்கள் தெரிந்த மாதிரி, அவர்கள் புரிகிற மாதிரி, அவர்கள் உணர்ற மாதிரி தான் வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறது இல்லை. ஆனா அவர்களே நம்மை மதித்து சரணடைந்து ரோல் இருக்கிற பட்சத்துல அவர்கள் உணர்வு மாதிரியும் நீங்கள் வெளிப்படுத்தி கொள்ளலாம். ஸோ அதனால வந்து அன்பு, அன்பின் வெளிப்பாடும் சமநிலையில் இருக்க வேண்டும். அதை விருப்பு வெறுப்பும் இல்லாமல் இருக்கும்போது எந்த இடத்தில் அன்பு பிரார்த்தனையாகவும் எந்த இடத்தில் நேரடியான வெளிப்பாடாகவும், அதுவும் அந்த அளவு எந்த அளவுன்ட்டு அந்த கூரை குறையாம இருப்பது என்பது நீங்கள் சமநிலையோடு பூர்ண அன்பில் இருக்கும்போது உங்களுக்கே புரியும். ஸோ இதுதான் என்னுடைய ஆன்சர்.